உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளே, மீண்டும் நெல்லையில் நேற்றைய முன்தினம் இரண்டு மாணவர்கள் மீது, அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இரண்டு மாணவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதாவது ஜாதி ரீதியான கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையிலும் நாம் குற்றம் சாட்டிட்டு வந்த அந்த சமூகத்தை சார்ந்தவர், மறவர் சமூகத்தை சார்ந்தவர்கள். பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாணவர்கள். அதாவது பாதிக்கப்பட்ட அந்த மாணவன் வந்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்கின்ற ஒரு மாணவர் இயக்கத்தின் வந்து தலைவராக இருக்கார். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் மாணவர் சங்க தலைவராகவும் அந்த கல்லூரியில் வந்து இருக்கார். அப்போ மாணவர் சங்க தலைவராக இருக்கார் அப்படின்னா எப்படியுமே ஒரு ஒழுக்கமுள்ள நல்ல மாணவனாக தான் கண்டிப்பாக இருந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒரு 10-15 பேர் கொண்ட கும்பல் வந்து அந்த இளைஞருடைய சகோதரர் வந்து 2-3 தினங்களுக்கு முன்பு, அதாவது திங்கட்கிழமை, கடந்த சென்ற திங்கட்கிழமை அன்று வந்து அவருடைய தம்பி இருசக்கர வாகனத்தில் வந்து அந்த கல்லூரிக்கு வந்திருக்காரு. எங்கள் முன்னாடி எப்படி நீ வந்து பைக்கில் கல்லூரிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞரை தாக்கியிருக்காங்க. அதை அடுத்து 2 தினங்களை கழித்து லட்சுமி நாராயணன் என்கின்ற ஒரு இளைஞர் மீதும் ஆகாஷ் என்கின்ற ஒரு இளைஞர் மீது வந்து கொடூரமான முறையில் வந்து கொலைவெறி தாக்குதல், அதாவது ஜாதி ரீதியான கொலைவெறி தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. இதை கணக்கில் கொண்ட இந்த தகவல் தெரிந்த காவல்துறை என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த மாணவர்கள் 2 பேருமே வந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிப்பட்டிருக்காங்க. அவங்ககிட்டையும் புகார் மனு, பாதிக்கப்பட்டவங்ககிட்டையும் புகார் மனு வாங்கிட்டு, பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் மீதும் அவங்கக்கிட்டையும் புகார் மனு வாங்கிட்டு 2 தரப்புலையும் வந்து வழக்கு பதிவு பண்ணி அந்த மாணவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது எந்த மாதிரியான போக்குன்னு தெரியல. அதாவது 10-15 பேர் கொண்ட கும்பல் வந்து 2 இளைஞர்களை, 2-3 இளைஞர்களை தாக்கியிருக்காங்க. தாக்கப்பட்டவர்கள் மீது எந்த ஒரு கல்லூரியில் நாம் விசாரிக்கும் போது அவர்கள் மீது எந்த ஒரு தவறான நடவடிக்கைக்கும் போக மாட்டாங்க, நல்ல மாணவர்கள் என்று அறியப்பட்டவர்கள் அவர்கள். அப்படி இருக்கும்போது 25 10க்கும் மேற்பட்டவர் வந்து அந்த இளைஞரை தாக்கியிருக்காங்க அப்படின்னா, அப்போது பாதிக்கப்பட்டவர் மீது வழக்கு பதிவு பண்ணுமா, பாதிப்பை ஏற்படுத்துவர் மீது வழக்கு பதிவு பண்ணிக்கணுமான்னு காவல்துறைக்கு தெரியாமல் இது வந்து மாணவர்களுடைய பிரச்சனையினால வந்து 2 தரப்புலையும் பண்ணிடுவோம்னு சொல்லி தமிழக காவல்துறை, அதாவது நெல்லை மாவட்ட காவல்துறை பண்ணியிருக்காங்க. இந்த 10 பேர் கொண்ட கும்பல் தேவேந்திரகுல வேளாளராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவனுடைய படிப்பை கெடுத்து அவன் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வந்து வழக்கு பதிவு பண்ணி அவனுடைய படிப்பை கெடுத்து, அவனுடைய வாழ்க்கையை கெடுத்து, அவனோட வளர்ச்சியை கெடுத்து, எல்லா வகையிலும் அந்த மாணவர்களுடைய அந்த மாணவன் கடைசியில் எப்படி சொல்கிறது, கல் உடைக்கத்தான் போகணும். அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி வச்சிரும் நெல்லை மாவட்ட காவல்துறைனா ஒட்டுமொத்த காவல்துறையும் கிடையாது. அந்த காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஜாதி வெறியோடு செயல்படுவான் பார், அவனை தான் நான் குறிப்பாக சொல்கிறேன். ஏன்னா அனைத்து காவலரும் அங்கே கிடையாது. ஏன்னா என்னிடத்துல நிறைய காவல்துறை அதிகாரிகள், என்னுடைய நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசுவாங்க. நானும் நல்ல நல்ல விஷயங்களை என்னிடத்துல சொல்லுவாங்க. அதே போல் அங்கே காவல்துறையில் நடக்கக்கூடிய குற்ற செயல்களையும் தவறுகளையும் வந்து என்னிடத்துல பகிர்ந்துக்கிடுவாங்க. நான் என்னிடத்துல எண்ணற்ற சமூகத்தை சார்ந்த உறவுகள், நல்ல பழக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் என்னிடத்துல எந்த தவறு நடந்தாலும் இந்த மாதிரி நடக்கு, நீங்கள் கொஞ்சம் இதை கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள் வைங்கன்னு சொல்லி என்னிடத்துல சொல்லக்கூடிய எண்ணற்ற காவல்துறை நண்பர்கள் இருக்காங்க. தவறு செய்யவர்களை தட்டி கேட்கக்கூடிய உண்மையான காவலர்கள் வந்து நிறைய இருக்காங்க. ஒரு சில ஜாதி வெறி பிடித்தவர்கள் தான் வந்து இந்த செயலில் அந்த தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் என்றாலே வந்து 5 பிரிவுகளை வழக்கு பதிவு பண்ணி அந்த இளைஞரோட வாழ்க்கையை சீரழிச்சிடணும். உன்னோட சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் தான் படிக்க மாட்டேங்கான், உருப்பட மாட்டேங்கான் அப்படின்னா நீ மற்ற சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையும் சீரழிச்சிருவீங்க. உங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. ஒரு மாணவன் நல்லா படிச்சுட்டா அவனை போய் உன் சமூகத்துக்கு சார்ந்தவன் போய் வெட்டுதான். நீ ஆண்ட பரம்பரை, நம்மளே பெரிய ஆண்ட பரம்பரையை நம்மளுக்கு மேலே ஒருத்தன் விளையாட்டுல முன்னாடி விளையாடுதானு சொன்னா அவனை போய் வெட்டுத. கொஞ்சம் படிச்சு வேலை வாங்கி பொருளாதாரத்தில் உனக்கு முன்னாடி புல்லட்டில் வந்துட்டாங்கன்னா நீ அவனை போய் வெட்டுத. உன்னால் படிக்கவும் முடியாது, படிக்கக்கூடிய மாணவனை நிம்மதியாகவும் இருக்க முடியாது. அந்த மாதிரியான சூழலை வந்து அதாவது இதற்கு நெல்லை மாவட்டத்துன்னு சொல்லிட்டாலே குறிப்பாக அந்த தவறுகளுக்கெல்லாம் காரணமே வந்து காவல்துறை தான். ஏன்னா அது சிறிய தவறாக இருக்கும்போதே அதுக்கு சரியான தண்டனைகள் வந்து கிடைக்க பெற்றிருந்தால் வந்து கண்டிப்பாக இது மாதிரியான தவறுகள், கல்விக்கூடங்கிறது வந்து சுய ஒழுக்கம், கல்வி அறிவு, விளையாட்டில் மேம்பாடு, இதற்காக உருவாக்கப்பட்ட கூடங்கள் தான் கல்விக்கூடங்கள். அங்கே போய் உன்னோட சாதி திமிரையும் ஜாதி ஆணவத்தையும் ஜாதி வெறியும் காட்டினேன்னா இது எந்த மாதிரி போக்குன்னு தெரியல. ஆக பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் மீது போடப்பட்ட வழக்கை வந்து நெல்லை மாவட்ட காவல்துறை தயவு செய்து அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கை வந்து ரத்து செய்யணும். அதே போல் கல்லூரிகளில் சாதி ரீதியான மோதலை ஏற்படுத்திய அந்த மறவர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் மீது கடுமையான தண்டனைகள் வந்து உட்படுத்தப்படணும். ஏன்னா இவனை நீ எந்த சீர்திருத்த பள்ளியில் போய் போட்டாலும் அங்கே போய் அதான் செய்ய போகிறான். திருந்ததுக்கான வாய்ப்பு இல்லை. இதில் நிறைய பேர் என் சமூகத்தை சொல்லிதான், சமூகத்தை சொல்லிதான். உன் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் ஒழுக்கமான முறையில் நல்ல கல்வி பயின்று நல்ல ஒரு மேன்மையான இடத்துக்கு போனால் எங்களுக்கு சந்தோஷம் தானே. உன் சமூகத்தை ஏன் பேச போகிறோம் நாங்கள்? இந்த அங்கே ஒரு இந்த இது போல் இந்த கல்விக்கூடங்களில் வந்து நடக்கக்கூடிய தவறுகள் கூடிட்டே இருக்கு. ஒரு அங்கே நாங்குநேரி பகுதியில் சின்னத்துறை என்கின்ற ஒரு இளைஞனை வீடு அங்கே பள்ளியில் நடந்த பிரச்சனைக்காக நல்லா படிச்சுட்டான் அப்படிங்கிறதுக்காக வீடு முகுந்து போய் வெட்டினீங்க. அரியநாயகிபுரத்தில் தேவேந்திர ராஜா என்கின்ற ஒரு இளைஞனை போய் வீடு முகுந்து சம்பவங்கள் பண்ணீங்க. கழுகுமலை பக்கத்தில் ஒரு மாணவன் மீது இதே போல தான் நல்லா படிச்சுட்டான் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினீங்க. எப்படி சொல்ல, அந்த கப்பு தன்னை விட அதிகம் நல்லா விளையாண்டுட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு மாணவனை போய் விட்டதெல்லாம் எந்த மாதிரி போக்குன்னு தெரியல. நெல்லை மாவட்ட காவல்துறை இது போல குற்றங்கள் செய்யக்கூடியவர்களை வந்து பாரபட்சமே பார்க்கக்கூடாது, மனித நேயம்ங்கிறதே பார்க்கக்கூடாது. இவனுங்கெல்லாம் வந்து ஒரு உயிரை கொல்லக்கூட துணியக்கூடியவர்கள் வந்து மிருகத்துக்கு சமமானவர்கள். இவர்களுக்கெல்லாம் வந்து கடுமையான தண்டனைகள் வந்து நெல்லை மாவட்ட காவல்துறை வந்து உட்படுத்தணும். அதே போல் அந்த லட்சுமி நாராயணன் என்கின்ற மாணவர் மீதும் ஆகாஷ் என்கின்ற மாணவர் மீதும் போடப்பட்ட அந்த வழக்கை வந்து நெல்லை மாவட்ட காவல்துறை ரத்து செய்ய வேண்டும். இந்த பாதிப்பை சாதி ரீதியான தாக்குதலை ஏற்படுத்திய அந்த மாணவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் வந்து ஏற்படும். இனிமே வந்து எந்த கல்லூரியிலும் அவங்க சேர முடியாத அளவுக்கு ஒரு வழக்கு பதிவு பண்ணணும். அதே போல கல்லூரி நிர்வாகம், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகமும் இவர்கள் எந்த கல்லூரியிலும் இனிமேல் போய் பயில முடியாத அளவுக்கு மிகப்பெரியான ஒரு சிவப்பு கோடை வந்து இட்டு கொடுக்கணுங்கிறதா. எந்த கல்லூரியிலும் போய் இனிமேல் அவங்க படிக்கக்கூடாது. அதுதான் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படும் மிகப்பெரிய பனிஷ்மெண்ட்டாக இருக்கணும். அப்படின்னா தான் இவனுங்களை திருந்துவாங்களே வழியா இல்லை. இந்த சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் நேற்றைய முன்தினம் கல்லூரியில் நடந்திருக்கு. இன்று காலையில் ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு 55 56 வயதுடைய ஒரு பெரியவரை வந்து வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி நெல்லை மாவட்டத்தில் தொடர்ந்து வந்து தென் மாவட்டம், நெல்லை மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்குது. இதற்கு சரியாக அதாவது வந்து காவல்துறை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குனா மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். அதில் காவல்துறை நண்பர்கள் தயவு செஞ்சு இது மாதிரியான கல்விக்கூடங்களிலும் பொது இடங்களிலும் ஆயுதங்களை ஏந்தி ஆயுத கலாச்சாரத்தை முன்னெடுத்து செல்பவர்களுக்கு கடுமையான தண்டனையை வந்து உட்படுத்தணும்னு சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து தொடர்ந்து தென் மாவட்டத்தில் எல்லா வகையிலான ஜாதி ரீதியான ஒடுக்குமுறைகளும் சாதி ரீதியான வன்முறைகளும் சாதி ரீதியான கொலைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. தயவு செஞ்சு இதை கவனத்தில் கொண்டு நெல்லை மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் இது மாதிரியான குற்ற செயல்களில் ஈடுபவர்கள் மீது கடுமையான தண்டனைகள் எடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் ஒரு நல்லதொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை என்றும் என் மக்களின் மீது அக்கறை கொண்டவனாய் நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.